ஆமா, உங்களை எப்ப வேலையில இருந்து நிறுத்துனாங்க?
எங்களை 1ஆம் தேதியிலேருந்து நிறுத்திட்டாங்கம்மா. 31ஆம் தேதி சொல்லிட்டாங்க, உங்களுக்கு நாளையிலேருந்து வேலை இல்லை.
அதாவது நாளைக்கு நிறுத்துறாங்கன்னா இன்னைக்கு சொல்றாங்க.
இன்னையிலேருந்து வேலை இல்லை, அவ்வளோதான் உங்களுக்கு, வேணும்னா அந்த கான்ட்ராக்ட்ல போய் சேருன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சேர மாட்டோம் சொல்லிட்டோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் 17 வருஷம், 18 வருஷம், 15 வருஷம் செஞ்சுருக்குறோம். எவ்வளோ சேத்துல, தண்ணியில, மழையில, புயல்ல எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு நாங்கள் செஞ்சோம் வேலை. கொரோனா காலத்துல எங்க பசங்க கூட வீட்டுக்கு வர வேணாம் சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்குமா, என் பிள்ளைங்களுக்கு தொத்துக்கும், எங்க வீட்டுக்கு வராதுங்க. ஆனா நாங்க வெளியே இருந்து கூட சரி, எங்க உயிரை பத்தி நாங்க நினைக்கல, எங்க நோய் பத்தி நாங்க நினைக்கல, இந்த வேலையை தான் நினைப்போம். இந்த வேலைக்கு போனாதான் அடுத்த மாசம் சம்பளம், கடன்காரன் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், நல்லது கெட்டது எல்லாத்துலயும் இந்த சம்பளம் நம்பிதான் எங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு புருஷன் வசதி கிடையாது, அவங்க சம்பாரிச்சு கொடுக்குறவங்களும் கிடையாது. எல்லாரும் வீட்லயும் குடிகாரங்க, இல்லாதவங்க, இருக்கிறவங்க, இந்த காலம் தான் ஓடுது. ஆனா நான் வந்து முதலமைச்சரை வந்து நான் என்னன்னா தான் பார்ப்பேன். நான் எப்பவுமே சரி, அவர் நடப்பயணம் போனான்னா அண்ணா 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 நான் அவ்வளவு கத்துவேன். நான் கேட்டு பாருங்க இருக்கிறவங்கள, அவ்வளோ ஒரு அண்ணா அவ்வளோ இது. ஆனா அவரும் சொன்னாரு, எங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு, எங்களுக்கு பிரியாணி ஆக்கி போட்டாரு, பட்டு புடவை கொடுத்தாரு, 500 ரூபாய் காசு கொடுத்தாரு. உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்கு நல்லது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு அவரு. ஆனா எங்களை செய்யல. கடைசி நேரத்துல எங்க அண்ணா கொண்டாந்து எங்களை நடிகத்துல நிறுத்தாரு. இது எங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத கஷ்டம். இப்ப 7 நாளா நாங்க இங்க இருக்கிறோம். என் வீட்டுல பிள்ளைங்க என்னாச்சு, புருஷன் என்னாச்சு, எங்களை சாப்பாடு செலவு என்னாச்சுன்னா, சாப்பாடு கூட விடுங்க, அது பெரிய விஷயமே கிடையாது. யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, இஷ்டம் இருந்தா சாப்பிட்றோம், இல்லைன்னா விட்டுறோம், அது கதை இல்லை. ஆனா எங்க கஷ்டம் என்ன, நாங்க என்ன செய்யணும், ஏது செய்யணும், எங்க பொழப்பு என்ன, அது சொல்லுங்க. 5 வருஷம் இது தானே நாங்க நம்பியிருந்தோம். நான் முக்கியமா வந்து முதலமைச்சரா நான் தான் நம்பினேன். அவர் எனக்கு செய்வாரு, எல்லாருக்கிட்ட அடிச்சு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லிக்கினே இருக்கிறேன், எங்க அண்ணன் செய்வாரு, எங்க அண்ணன் செய்வாரு, எங்க அண்ணன் செய்வாரு, உன் அண்ணன் தாண்டி உன்னை கொண்டாந்து நடிகரை நிப்பாட்டினாங்க எனக்கு கேக்குறாங்க. என்ன இதுக்கு நல்ல முடிவா அவர் சொல்லணும். ஏன்னா யாருமே சரி கஷ்டப்படாம இல்லை. எங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? குப்பை வண்டி, குப்பைக்காரி, குப்பை எடுக்கிறவ. ஒவ்வொரு வீட்டுல டப்பா குப்பை எவ்வளவு நாத்தம் அடிக்கும் தெரியுமா? அதெல்லாம் பொறுத்துக்கு நாங்க வேலை செய்யறோம். ஆனா அந்த நாத்தத்தெல்லாம் நாங்க பார்க்கல, எங்க வாழ்வை பார்த்தோம் நாங்க. இதுதான் என் வாழ்வு, இதுதான் என் வீட்டு குடும்பம் நடக்கும், இதுதான் சொல்லிதான் நாங்க பார்ப்போமே தவிர அவங்க கிட்ட கூட முகம் சிரிக்க மாட்டோம். என்னம்மா உன் வீட்டு குப்பை இவ்வளவு நாறுதுன்னு கூட நாங்க கேட்க மாட்டோம். ஏன்னா நான் வந்துட்டேன் அந்த வேலைக்கு, ஏத்துக்குன்னு நான் வந்தேன். என் கண்ணு எதிரில் அப்படி தூக்கி போடுவாங்க, என்னக்கா அண்ணா இதுக்கு தானே நீ வந்த, வாரி போடான்பாங்க. நான் வேலையில சேர்ந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் நான் குப்பை தான் எடுக்கிறேன், பெருக்க போக மாட்டேன். நான் என்ன இப்படியெல்லாம் நாங்க ஏன் கஷ்டப்படுறோம் சொல்லு? எங்க வீட்டு கஷ்டத்துக்காக தான் நாங்க படுறோம். அதுக்கு எங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்ல, அவரு எங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் இல்ல. என்னடா இவங்க எல்லாம் நம்மள சகோதரிங்க, நம்ம அம்மாங்க, நம்ம அக்காங்க, நம்ம தங்கச்சிங்க, இவங்கள நான் நடுவுல கொண்டாந்து நிப்பாட்டினேன்னு நினைக்கணும் இல்ல. நினைக்கல ஐயா, அவரு நினைக்கவே இல்லை. நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொல்லு, நாங்க என்ன பண்ணோம் சொல்லுங்க? இந்த வேலை நம்பி தானே நாங்க வாழ்றோம். வேலையை இந்த மாதிரி பண்ணலாமா சொல்லு?
இப்போ நீங்க கொரோனா டைம்ல இருக்கும் பொழுது மக்கள் உங்களை எப்படி நடத்துனாங்க, இப்போ எப்படி உங்களை நடத்துறாங்க?
கொரோனா டைம் போயிடுச்சேம்மா, அது வந்து கஷ்டமான காலம்.
இல்ல,
எல்லாருக்குமே வந்து இவ தொட்டாக்கோ ஒட்டிக்குமோ, தும்முனா ஒட்டிக்குமோ, எச்ச துப்புனா ஒட்டிக்குமோ அனி ஒரு இது தெரியுமா? ஆனா நாங்க வந்து கைக்கு பஸ் போடல, மூக்கு மாசு போடல, உடம்புக்கு முக்காடை போடல தெரியுமா? அப்படியே தான் செஞ்சோம். ஆனா ஆண்டவர் புண்ணியத்துல எங்களுக்கு ஒண்ணுமே ஆகல. அப்படியே தான் சலிச்சுன்னு செஞ்சோம். ஆனா நான் செய்யற தெருவுல எத்தனையோ பேர் கொரோனால செத்தாங்க. ஆனா எங்களுக்கு ஒண்ணும் இல்லம்மா. நாங்க அந்த வேலை மனப்பூர்வமா மனசாரா தான் செஞ்சோம். நாங்க அது ஒரு சேவையா தான் செய்வோம். பூனை சாகட்டும், நாய் சாகட்டும், அழிஞ்சு போய் புழு பிடிச்சி அவ்வளவு நாத்தடிக்கும். என்னால நாயை தூக்கவே முடியாது. என்ன அவ்வளவு பெரிய நாயை தூக்கி போனா முடியுமா? முடியாது. இருந்தாலும் நான் செய்வேன் அது. ஏன்னா அந்த வேலை நான் மனப்பூர்வமா ஏத்திக்கின்னு வந்தேன். ஏன் இந்த அண்ணன் இந்த மாதிரி பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியலங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு அந்த கிளவுஸ் ஷூ எல்லாம் கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எப்போ கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனா அன்னாடம் கிடையாது. என்னைக்கோ ஒரு வாட்டி கொடுப்பாங்க. அது இருக்கும், 2 நாள் போடும், 3 நாள் தூக்கி அதே கிழிஞ்சிடும். இதுதான் எங்க வாழ்வாதாரமே. நாங்க அதெல்லாம் கூட பெருசுபடுத்தலைங்க. ஆனா எங்களுக்கு வேலை வேணும். வேலை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். இப்ப 7 நாளா இங்க இருக்கிறோம். புள்ளைய குட்டி வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு 1ஆம் தேதியில இருந்து இங்க கிடக்குறோம் நாங்க. எங்களுக்கு அவரு நல்ல பதிலா சொல்லணும், நல்ல முதுவா சொல்லணும். அதுதான் எங்களுக்கு.
இப்போ ஆளும் தரப்புல இருந்து, அதாவது ஆளுங்கட்சியில இருந்து யாரும் வந்து பார்த்தாங்களா உங்களை?
யாரும் இல்ல, யாரோ வர்றாங்க, கட்சிக்காரங்க வராங்க, நாங்க இருக்கிறோமா உங்களுக்காக, நாங்க செய்யறோமா. ஆனா பார்க்க வேண்டுங்க, பேச வேண்டுங்க, அவங்க வரல. எங்களுக்கு வாக்கு கொடுத்து கொடுத்தாரு. எங்க கூட உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரு, பட்டுப்பாடு கூட நல்லா செஞ்சாரு. நாங்க இருக்கிறோம் உனக்கு நல்லது செய்வேன், நானு உங்களை மட்டும் நான் கையோட மாட்டேன்னு சொன்னாரு அவரு. என்ன அதெல்லாம் கூட வீணா போச்சு. அவங்க பையனும் சொன்னாரு,
இப்போ மறுபடியும் அடுத்த தேர்தல் வருது. இந்த தேர்தல் நேரத்துல எப்படி நடக்குது?
அது அவரு கையில தான் இருக்கு, எங்க கையில இல்ல. என்ன எங்க கையில இல்ல. இல்ல எங்களுக்கு நல்லது செஞ்ச நானே வந்து ஒவ்வொருத்தரும் கெஞ்சி இருக்கிறேன். எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு வேலை கொடுப்பாரு, எங்க அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க வேலை கொடுப்பாரு, நான் கெஞ்சி இருக்கிறேன். ஆனா அவர் செய்யல. அவரு
இப்போ நாம் தமிழர் கட்சியில இருந்து, அதாவது சீமான் தரப்புல இருந்து அவங்க உங்களுக்காக போராட்டம் பண்றோம், நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே எப்படி பாக்குறீங்க?
இப்பதான் வந்து சொல்லிட்டு போனாங்க.
இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாச்சு. நான் 10ஆம் தேதி நாங்க போராட்டம் பண்றோமா, வாங்க வந்து கலந்துக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓகே. இல்ல, சீமான் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி பல போராட்டங்களை கலந்துருக்காரு. ஆனா அவர் போன போராட்டங்கள்லாம் மேக்சிமம் ஓரளவு இதுவாயிருக்கு. அதாவது அவர் போய் கலந்துப்பாரு, அடுத்து மறுபடியும் இது பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த போராட்டம் அது மாதிரி ஆயிடுன்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது ஐயா எனக்கு அதை பத்தி தெரியாது. நாங்க இன்னைக்கே தான் இப்பதான் இங்க வந்து நடுத்தருவுல நிக்கிறோம். இது வந்து எந்த இதுவுமே எங்களுக்கு தெரியல. யாரோ ஒருத்தர் ஆறுதலா சொல்றாங்க, சரி இவரை நம்பினா நல்லது நடக்கும், அவங்கள நம்பினா நல்லது நடக்கும், இவங்க பேச்சு கேட்டா நல்லது நடக்கும். ஆனா கடைசிக்கு எங்க பாரத அண்ணா தான் ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. உங்களுக்கு நான் இருக்கிறேம்மா, நான் செய்யறேன், என்ன நம்புங்க,
அவர் தான் எங்களுக்காக போராடுறாரு.
என்ன நம்புங்க, என்ன நம்புங்க, நான் சொல்ற வரைக்கும் இங்க இருந்து உட்காருங்க, போராட்டம் பண்ணுங்க, நான் நல்லது பண்றேன்னு சொல்லியிருக்கிறேன். அவரை தான் சாமியா நம்பி உட்கார்ந்து இருக்கிறோம்.
இன்னையோட 13 நாள் ஆகுது. 13 நாள் ஆகுது. 6 நாள் அங்க, இங்க ஒரு 7 நாள்.
இப்போ இந்த இந்த அதாவது இப்போ உங்களை வந்து ஒரு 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 கம்பெனிக்கு தானே போக சொல்றாங்க. அதாவது இந்த வேலையில இருந்து வேற கம்பெனில போய் சேர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இதுக்கும் அவங்களோட இதுக்கும் என்ன வித்தியாசமா இருக்கு?
அது என்ன வித்தியாசம் என்னம்மா, முதல்ல நாங்க நினைச்சது வந்து அவர் பர்மிட் பண்றேன்னு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. நானும் உங்களை பர்மிட் பண்றேன், நீ முதல்ல இருந்தே நீ கான்ட்ராக்டுக்காரங்க தான், இதான் உங்களுக்கு பிஎஃப், இதான் இஎஸ்ஐ, என்ன இதுதான் உங்க தலையெழுத்துன்னு அவர் சொல்லல எங்களுக்கு. அந்த வாக்குறுதி எனக்கு சொல்ல. அவர் முன்ன எலெக்ஷன் டைம்ல ஓட்டு கேட்கிறப்பாட்டம், எங்களுக்கு உட்கார வச்சு பேசினப்பாட்டம், உங்களுக்கு நான் பர்மிட் ஆக்குறேன், உங்களுக்கு நல்லது பண்றேன்னு அவர் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த நிறைவேற்றணுமா இல்லையா? அதை நம்பிதானே நாங்க செஞ்சோம். எவ்வளோ கஷ்டத்துல ஓடல, மழையில கிளியில எல்லாத்துலயும் நாங்க ஓடி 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 எதுக்கு செஞ்சோம்? கொரோனா டைம்ல 1.5 மாசம் பஸ் இல்ல. ராயபுரத்துல இருந்து நடந்து வருவேன் நான் ஒரு ஆள் 3 மணிக்கு 2 மணிக்கு ஏஞ்சி. ஏன் செஞ்சோம்? அதெல்லாம் நாங்க கஷ்டமா நினைக்கல, வேலை தான் நினைச்சோம். இந்த வேலை நமக்கு நிரந்தரம், இந்த வேலை தான் நம்ம உயிரை நினைச்சு வந்தோம்.
கொரோனா டைம்ல 4 மணிக்கெல்லாம் வந்துடணும். பாதிக்கப்பட்ட ஏரியாக்கெல்லாம் போறது.
ஒப்பந்தம் கேட்டீங்க சொன்னீங்க பாத்தீங்களா? ஒப்பந்தம் வந்து எதுக்குன்னா
இந்த மைக்.